டேய்!
ஏய்!
டேய், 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 டேய்.
ஏய்!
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 டேய், டேய், டேய்.
ஏய்!
அழக மலைய விட்டுமே இங்கு ஆடிவாரா கருப்பசாமி.
அட அழக மலைய விட்டுமே ஆடிவர கருப்பசாமி.
ஏய், வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில எடுத்து.
அட வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா தன் பிடிச்சு.
வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில எடுத்து.
வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா தன் பிடிச்சு.
வேட்டையாடி, வேட்டையாடி, வேட்டையாடி வாரனாடா கோட்டை கருப்பசாமி.
ஏய்! ஏய்! சாமி அங்கே இடி முழங்குது.
கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏய்!
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவு கொண்டவன்.
அட எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவி கொண்டவன்டா.
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவு கொண்டவன்.
ஏய்! அட எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவி கொண்டவன்டா.
பச்சரத்தம், பச்சரத்தம், பச்சரத்தம் குடிப்பவன்டா.
ஏய்! ஏய்! ஏய், ஏய், ஏய்!
பலியாட கருப்பசாமி.
அட பச்சரத்தை குடிப்பவன்டா.
இந்த பலியாட கருப்பசாமி.
ஏய்!
தங்க நல்ல முடியருவா தனச்சாடு வச்சாரு.
அட வெள்ளி நல்லா புடி அருவா விளையாடு வீச்சருவா.
தங்க நல்ல முடியருவா தனச்சாடு வச்சாரு.
அட தங்க நல்லா புடி அருவா தனிச்சாடு வீச்சருவா.
ஆட்டுக்குத்தான், ஆட்டுக்குத்தான், ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டான்.
ஏய்! ஏய்!
வீச்சருவா.
அட ஆட்டுக்கு தண்ணி போட்டா அலறுதடா வீச்சருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா அலறு மாட்டா வீச்சருவா.
அட ஆட்டுக்கு தண்ணி போட்டா அழகுதடா வீச்சருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா குளிக்க மாட்டா வீச்சருவா.
அட குட்டிக்கு தண்ணி போட்டா குலுக்குதடா வீச்சருவா.
அங்கே கிட்டி முழங்கு.
ஏய்!
கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏய்!
ஆடு மேயும் அழகமலை குட்டி மேயும் கொல்லி மலை.
அட ஆடு மேயும் அழகமலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆடு மேயும் குட்டி மேயும் கொல்லி மலை.
ஏய்! ஆடு மேயும் அழகமலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆட்டு ரத்தம், ஆட்டு ரத்தம் குடிப்ப வேண்டாம்.
இந்த அழகர் மலை கருப்பசாமி.
ஏய்
ஆடாத வேகலையும் ஆட்டி வச்சு காப்ப வேண்டாம்.
அட ஆட்டாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு பாப்ப வேண்டாம்.
ஓடாத வேகலையும் ஆட்டி வச்சு காப்ப வேண்டாம்.
ஏய் அட ஓட்டாத பேய்கள் எல்லாம் ஓட்டி வச்சு பாப்ப வேண்டாம்.
அங்கே கிட்டி முழங்கு கருப்பு தங்க காலசமின்னுதே.
ஏய் அட அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. ஏய்
வந்து வந்து நிக்க மாட்டோம், வாக்கு சொன்னா தப்ப மாட்டான்.
அட எல்லாம் சொன்னா தப்பா மாட்டா, வாக்கு சொன்னா தப்பா மாட்டா.
வந்து வந்து நிக்க மாட்டோம், வரங்கொடுத்தா தப்ப மாட்டான்.
ஆனா நின்னு சொன்னா தப்பா மாட்டா, வாக்கு சொன்னா தப்பா மாட்டா.
மாலிங்க மல்லலிங்கமே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டதுங்களே.
ஏய் ஆனா ஆடிங்க ரெண்டு அடுக்குமே, ஐயருக்கு கண்டா துட்டு ரெண்டு அடுக்குமே.
மலையா மலையழக மாமரங்க உண்டு பண்ணி.
ஆனா மாமரங்க உண்டு பண்ணி, மாமரங்க உண்டு பண்ணி.
ஏ மலைய
மலையா மலையழக மாமரங்க உண்டு பண்ணி.
மல்லையா மல்லையா மாமரங்க உண்டு பண்ணி.
சிலையாக சிலையாக அங்கே சிலையாக நிற்கிறாண்டா தெய்வமான கருப்பசாமி.
ஏய் அவ ஐயா கிட்டி முழக்குது கருப்பசாமி.
கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏய்
ஆட்டுக்கு தண்ணி மாட்டா அலறு மாட்டா விச்சாருவான்.
அட ஆட்டு கட்டா தட்டி போட்டா அலறுதாடா சருவா.
குட்டிக்கு தண்ணி மாட்டா குலுங்க மாட்டா விச்சாருவான்.
அடா குட்டிக்கு தான் தண்ணி போட்டா குளுக்குதாடா சருவா.
வாராரு வாராரு கிட்டி முழங்க கருப்பு வாழ்வு மினு மினுங்க.
ஏய் அங்க வாடால இடி முழங்க கருப்ப வாழ்மிச்சு மினு மினுங்க.
கருத்த முத்து எல்லா போல வடிமலைக கருப்பசாமி.
ஆட வடிவா வள்ளி பலக வடிவலக கருப்பசாமி.
கருத்த முத்து எல்லா போல வடிமலைக கருப்பசாமி.
ஆடா கருத்த முத்து எல்லை போல வடிவலக கருப்பசாமி.
செவந்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டை ஆடி வாரா.
ஆனா சவுத்த விட்டு தோட்டில் கட்டி தேடி வேட்டையாடி.
ஏ அங்கே இடி முழங்குது.
ஆடு மலைகடந்து வாரங்க கருப்பசாமி.
மாமருங்கள் உண்டு பண்ணி.
கலை மலைகடந்து வாரங்க கருப்பசாமி.
ஆனா மல்லையா மல்லையடுத்து மனகரங்க உண்டு பண்ணி.
ஆயிரம் அடடா ஆயிரம் குட்டியில அழகு குட்டி காவியடாம்.
ஏய் அட 1000 குட்டியிலே அட அழகு குட்டி காவியடா.
1000 குட்டிகள அழகு குட்டி காவியடா.
1000 குட்டியிலே அழகு குட்டி காவியடா.
400 குட்டிகள நடு குட்டி காவியடா.
அட 400 குட்டியிலே நடு குட்டி காவியடா.
500 குட்டியவோ அட அறுத்து குடிப்போமண்ணா.
ஏய் அட 500 குட்டியிலே
ஏ அழகு குட்டி காவியடா.
கருப்பு வாரா சாமி கருப்பன் வாரா கார்மேகம் போல வாரா கருப்பசாமி.
அட கருப்ப வர சாமி கருப்ப வர.
ஏ கார்மேகம் போல வர கருப்பசாமி.
வெள்ளை குதிரையில கருப்பு வாராம் செருவாகை எடுத்து கருப்பு வாராம்.
ஏ மஞ்ச குதிரை ஏறி கருப்பவர காவல் போல கருப்பவர.
கச்சை மருந்து கட்டி கருப்பன் வாராம் தருகத்தை சுத்த விட்டு கருப்பு வாராம்.
ஏ கச்ச வரிஞ்சி கட்டி கருப்பு வர கருங்கச்ச சுங்க விட்டு கருப்பு வர.
கருப்பு வாரா சாமி கருப்பன் வாராம் கர்மேகம் போல வாரா கருப்பசாமி.
ஏய்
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 பிறந்தோம் பிறந்தோம் மலையாளம் மலையாள நாட்டில பிறந்தோம்.
கூடா வாடா ஏய்
மலையாள நாட்டில பிறந்து நானும் அழகமலை காட்டிலையும் என்னுடைய தம்பியை கொல்லிமலை காட்டிலே அமர்ந்து கொண்டு வருகிற மக்களுக்கு வேண்டிய வரம் வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றோம்.
பிறந்தே வளர்ந்தே ஊமை காத்து வருகின்றேன். கொடுத்து வாழ்ந்து வருகின்றேன்.
வாழ்ந்து வருகின்றோம்.
வாழ்ந்து வருகின்றேன்.
அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பனும் கொல்லிமலை கொல்லிமலை சின்ன
ஏய் ஏய் ஏய்.
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பனும் அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பசாமி வாழ்ந்து வரும் நேரம், வாழ்ந்து வரும் வேளையிலே ஊர் மக்களும் நாட்டு மக்களும் இந்த உலக மக்களும் எங்களுடைய ஆலயத்தை நாடி வந்து கருப்பா ஏய் எங்க குடும்பத்துல காத்து கருப்பு, ஏவல் வெள்ளி, அத்து வள்ளி பத்து வள்ளி, செய்வினை கோளாறு, பேய் பிசாது எவையாக இருந்தாலும் நீங்க வேண்டும், நீங்க வேண்டும் கருப்பா என்று
ஏய். ஏய். வேலையிலே ஓடி வந்து நான் ஏய். ம். ஏய். ஓடி வாடா, ஓடி வாடா.
அவரவர் கையில் நின்ற காணிக்கையை எங்களுடைய கால் பாதத்தில் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து நோய் நொடிகளையும் போக்கிக் கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய ஆலயத்தில் நாடி வந்து சில நேர்த்திக்கடை வைப்பார்கள்.
ஏய். ஊய். எப்படி?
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 கருப்பா என் குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு தாலி பாக்கியம் கொடுக்க வேண்டும்.
ம். ஏய்.
எங்கள் குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும், எங்க குடும்பத்தில் தீராத நோய் நொடியினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், நோய் நொடி நீங்க வேண்டும்.
உண்மை. கொடுக்க வேண்டும். உண்மைதான். ஏய். ஏய்.
எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை.
அப்படி.
ஆடு மாடு, ஆடு மாடு, ஆடு மாடு குடிக்க குடிக்க தண்ணி இல்ல.
ஏய். ஆடு மாடு ஏய்.
குடிக்க தண்ணி இல்ல. ஆடு மாடு குடிக்க கூட, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி இல்லை கருப்பா என்று அழுது புலம்பி எங்களுடைய கால் பாதத்தில் நேர்த்தி கடன் வைப்பார்கள்.
ஏய்.
நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த கருப்பனுக்காக காவு கொடுப்பார்கள்.
எப்படி?
என்ன காவு?
எப்படி?
ஏய்.
ஏய்.
ஆடு, மாடு, பன்று, கோழி, எருமக்கடா, மச்சமில்லா குட்டி, ஒச்சமில்லா, ஒச்சமில்லா கருங்க,
ம். ம். ஏ. ஏய். ம். உண்மை. கருக ஏய்.
ஒச்சமில்லா, ஒச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த கருப்பசாமிக்காக முப்பூஜையும் செய்து வருகின்றார்கள்.
ஏய். உண்மை.
அது மட்டுமல்லாமல்
ஏய்.
எங்களுடைய கால் பாதத்தில் பிடிமண் எடுத்து சென்று அவரவர் ஊர் எல்லை கம்மாக்கரை நெல்விளைய பூமி ஆற்றங்கரை ஓரம் குழுமிக்கரை ஓரமாக எங்களுடைய கால் மண்ணை வைத்து பல பேர் வைப்பார்கள்.
உண்மை.
பணிமுடை செய்வார்கள்.
என்ன?
காவு கொடுப்பார்கள்.
என்ன காவி?
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஏய் ஏய், எப்படி எல்லாம் பேர் வைத்து காவு கொடுக்கின்றார்கள்?
ஏய். எப்படி?
அண்டி கருப்பு, சண்டி கருப்பு, சாமுண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, சாம கருப்பு, ஏம கருப்பு, சுடல கருப்பு, முப்புளி கருப்பு, ஆத்து கருப்பு, தேரடி கருப்பு, பாதாள கருப்பு, பூண்டியாங்கருப்பு, கம்ப கருப்பு, காப்பனத்து கருப்பு, கனவா கருப்பு, வண்டி கருப்பு, வருஷ நாட்டு கருப்பு, லந்தக்கோட்டை கருப்பு, வாலியப்பாறை கருப்பு, சின்ன கருப்பு, அழகமலை, அழகமலை, அழகமலை 18ஆம் படி.
ம். ஏய். ஏய். ம். ம். ஏய். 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 கருப்பு. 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 ஏய். ஏய். கருப்பு. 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 ஏய். ஏய்.
அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பசாமி என்று எண்ணற்ற பேர் வைத்து இந்த கருப்பனுக்காக முப்பூசையும் செய்து வருகிறார்கள்.
ஓடிவாடா. உண்மை.
அப்படி அவர் செய்யக்கூடிய பூஜையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்களையும் பாதுகாத்து வர வேளையிலே தம்பி, எங்க அதர்மம் நடந்தாலும் அங்கு சென்று காக்கக்கூடியவன்.
ஏற்றுக்கொண்டு வேலையிலே உண்மைதான்.
எங்க ஆபத்து நடந்தாலும் அங்கு சென்று காக்கக்கூடியவன்.
உண்மைதான்.
இந்த காவல் தெய்வ கருப்பசாமி அல்லவா?
உண்மைதான் சாமி.
இப்பொழுது கண்ணமாபுரி எல்லையிலே காமாசூரனாகப்பட்டவன் ஆண்களை அடுத்து இளம் பெண்களுடைய கற்ப சூறையாடி ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றான்.
கண்ணாபுரி எல்லையிலே அப்படி சரி, அப்படி ஆகட்டும்.
அண்ணவன் அழிக்க வேண்டும். எங்க அதர்மம் நடக்கின்றதோ, எங்க அக்கிரமம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று காக்கக்கூடியவன் இந்த காவல் தெய்வ கருப்பசாமி.
உண்மை உண்மை.
கண்ணமாபுரி எல்லை மக்கள் ஆபத்து என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா,
அது சீக்கிரமாக கண்ணமாபுரிக்கு எல்லைக்கு சென்று அந்த காமாசுரனை அழுக்க வேண்டும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
புறப்படு.
புறப்படு, போகலாம்.
எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படி?
ஏய் கருப்பு வடிவம் பூண்டவனாம், கிழக்கு மோகம் பார்ப்பவனா.
ஏய்,
ஏ கருப்பு வடிவம் பூண்டவனா, கிழக்கு முகம் பார்ப்பவரா,
நெருப்பு கண்கள் கொண்டவனாம்,
முறுக்கு மீச உள்ளவரா,
பிள்ளை வாரோ வேணும்னு மண்ணுருவா செஞ்சு வச்சான்.
பிள்ளை வரமும் வேண்டும் என்று மண்ணு உருவம் செஞ்சு வச்சா.
மண்ணுருவா செஞ்சு வச்சான், நாடி வாரோ தந்திடுவான்.
மண்ணு உருவம் செஞ்சு வச்சா நாடி வாரம் தந்திடுவார். ஏய்
வந்துவிட்டோம் கண்ணமாபுரி எல்லைக்கு.
அப்படி ஆகட்டும்.
பார்ப்போம், காமாசுரனை அழித்து வர வேண்டும் இப்பொழுது.
அப்படி ஆகட்டும். அப்படி பெறப்பட சொல்லுவோம்.
தக தகிட தக தகிட தக தகிட
தக தகிட தக தகிட தக தகிட தரகிறதோ
தக தகிட தக தகிட தக தகிட தருகிடுதோம் தருகிடுதோம் தருகிடுதோம்
தரகிறதோ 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 தகிட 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 தா
ஆ
தகிட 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 தா
ஆ.
கண்ணாமாபுரி எல்லையிலே காமாசுரன் நான் தானே.
நான் தானே.
தகிட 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 தகிடதா. கண்ணமாபுரி எல்லை.
இந்த டைலாக் தான் என்ன கொடுத்துருக்குறாங்க. ஏகோய்.
கண்ணமாபுரி எல்லை காமாசுர அரக்கன் நான்.
காமாசுர அரக்கன். காணாமா?
காமாசுர அரக்கன் நான்.
நான் தான்.
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன், பெண்களை கண்டால்
புடவை அவுத்து கற்பழிச்சிருவேன். அந்த கேசா? யாரு? நான் என்ன பொம்பளை சோக்கா?
தினமும் 100 பொம்பளைகளை கற்பழிப்பேன், 100 பெண்களை.
80 கிழவி என்ன கிழவிய போய் என்ன 80 வயசு கிழவியா?
இளம் பெண்களை மட்டும் கற்பழிப்பேன்.
ஒரு 60 வயசுல எல்லாம் கழட்ட முடியாதே. ஏன் செய்ய மாட்டேனா?
பரவாயில்ல, யாரோ என்னை அடிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள்.
யாருன்னு தெரியல. நல்ல புளிய மரத்தை தூறு மாதிரி ரெண்டு பேர். கமக்கா என்னை பிரிக்க போறாங்களா?
சரி பரவாயில்ல, யார் என்று பார்க்க யாருக்கு?
சோலி முடிஞ்சு.
டேய்
நல்ல மைக்கு.
யாரா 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 நீங்க?
நீங்க யாரு?
நீங்க யாரா பாத்திரம்?
நீங்க யாருன்னு தான்
நீங்க யாரு? டேய் வாடா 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 இங்க. தம்பி சின்ன கருப்பா, இந்த சூரனாகப்பட்டவனை இழுத்துவார் எப்படி? டேய் வாடா இங்க. டேய் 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 முடியாந்துடுறாங்க. டேய் இங்க வந்தீங்கன்னா பொழப்ப. வாடா இங்க. நெருப்புடா நெருங்குடா. டேய் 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 வாடா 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 இங்க.
ஏ அப்போ நான் தான் சாமி இங்க.
வாடா இங்க.
நெருப்புடா நெருக்குடா. ஏய், ஒரு பெரிய மனுஷன், ஒரு கருப்பசாமியை போய் நீ என்னடா வார்த்தை கேக்குற நீ? ஐயோ. சாமி உங்களை கை போட சொல்றேன். நீங்க கை போடுவீங்களா? சின்ன கருப்பு நீங்க கை போடுவீங்களா?
எப்படி மிசானே மத்தியா?
ஏய் ஏய், எங்கடா போன?
சுமாரா சுமாரா
எங்கடா போன? எங்க போன இப்ப?
பாத்தியா? அதே ஏற முடியாது லூசு முண்டை.
ஏய்
உங்களை சொல்லுவேனா? உங்களை சொல்லுவேனா நானு?
லூசு, யாரடா லூசு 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 லூசு. ஏய்
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன்
வாடா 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 இங்க.
ஏய், ஏண்டா அவர்ட்ட போய் மண்டி போடுறியா? சாமி உங்க சாட்டையை காட்டுங்க.
டேய் வாடா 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 இங்க, வாடா இங்க, வாடா இங்க.
போடுறா மண்டி போடுறா மண்டி போடுறா மண்டி போடுறா.
யாரா நீ? யாரா யாரா நீ? யாரா நீ? யாரா நீ? யாரா நீ? டேய் என்னடா?
ஏய் யாரா இது? என்னடா இது?
ஏய், என்ன ஆளாளுக்கு மதிக்காதுன்னு ஃப்ரூட் மிச்சராயா?
சவுண்டு கேட்கல. ஏண்டாங்க நோனி அந்த போய் கிடக்குது சவுண்டு.
டேய் யாரா நீ?
ஓ ஏறி விக்கப்பட்ட அந்த டைலாக் வரும்.
சொல்றா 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 எப்ப சொல்லுவ? சொல்றா.
அம்பே என்னடா குரல் மாறி போச்சு?
ஏய் யாரா நீ?
காமாசுர அரக்கன்.
டேய் காமாசுர அரக்கன் இந்த கண்ணமாபுரி எல்லையில் ஆணவத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றாய்.
ஆமா,
என்ன பண்ற இந்த கண்ணமாபுரி எல்லையில?
ஆண்களை கண்டால் கருவறுப்பேன், பொம்பளை பிள்ளைகளை கண்டால் கற்பழிப்பேன்.
சரி, என்ன பண்ணுவ?
This my duty of the
என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
எதுக்குடா சுள்ளீர் சுள்ளீர் நடிச்சுக்கிட்டு?
ஏய் சுளிர் சுளிர்
ஏய் சுள்ளீர் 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 சுள்ளீர்னு. நீங்க யாரு?
அழகமலை 18ஆம் அடி பெரிய கருப்பசாமி.
யார கண்ணா?
அழகமலை 18ஆம் அடி பெரிய கருப்பசாமி. கருப்பசாமி.